வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு கும்பகோணத்திலிருந்து 12 கிலோமீட்டர் நாச்சியார் கோயில். அந்த நாச்சியார் கோயிலில் ஃபஸ்ட்லேயே ஏனநல்லூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏனநல்லூர் ரோட்டு முனையிலேயே இந்த வீடு இருக்குது. இது வந்து ஏனநல்லூர் மெயின் ரோடு. கிட்டத்தட்ட நிறைய வீடு இருக்குது, கிராமங்கள் இருக்குது. அதில் மெயின் ரோடு இது. அதில் பார்த்தீங்கன்னா கார்னர் ஃப்ளாட்டு. அதில் வந்து ரெண்டு முன்னாடி வந்து ரெண்டு கடையும் கட்டிக்கலாம். கார் பார்க்கிங் சைடில் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வசதி உள்ள ஒரு வீடு, பெரிய வீடு, பங்களா டைப்பில் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1.25 கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம், ஒன்று அந்த ரேஞ்சு கேட்கலாம். வீடு ரொம்ப அழகாக இருக்குங்க, பெரிய வீடு.
அது மோர் சார், அங்கே இருக்க கூடாது. அது
இது சைடில் சந்து அந்த மாதிரிலாம் விட்டுருக்குறாங்க.
25 வருஷம் போட்டேன்.
கிட்டத்தட்ட 3 அடி, 2 அடி, 2.5 அடி சந்து இருக்கும்.
டேங்க் இங்கே இருக்குது. டேங்கு தூக்கி அங்கே வச்சிருக்கிறேன். 25 வருஷம் கேரண்டி டேங்குக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டைல்ஸு அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க எல்லாமே. மாடிப்படி, மாடி வீட்டுக்கு போகிறதுக்கு உள்ளே தாங்க மாடிப்படி வச்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. முனையிலேயே என்ட்ரன்ஸில் மீட்டிங் ஹால் மாதிரி, யாராவது கெஸ்ட்டு அந்த மாதிரி வந்தால் உட்காந்து பேசுகிற மாதிரி ஹால் மாதிரி விட்டுருக்காங்க. இதுதாங்க அந்த இடம், இந்த ரூமு உட்காந்து பேசலாம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ரூமில் போனால், வீட்டுக்குள்ளே போனால் 3 ரூமு. 2 ரூமில் அட்டாச் பாத்ரூம், ஒரு ரூமில் அட்டாச் இல்லை. கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடுலேஷன் பார்த்திங்கன்னா அந்த டைனிங் ஹாலு, கிச்சனு எல்லாம் சேர்ந்த மாதிரி அழகாக நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த நம்ம பார்க்குறது ஃபஸ்ட் ரூமு. இந்த ரூமில் அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இதில் அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. இந்த ரூமில் அட்டாச் பாத்ரூம் உண்டு. அட்டாச் பாத்ரூம் இருக்குது இதில். வாங்க அடுத்த ரூம் பார்க்கலாம். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் அழகாக நீட்டாக இருக்குங்க. கிச்சனு ரொம்ப நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஹால் மாதிரி உட்காந்துக்கலாம், உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. இது கொல்லை சைடு. இது காமன் பாத்ரூம், அதாவது கொல்லைப்புறத்தில் காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இது மாடிப்படி, மேலே 2 ரூமு, பால்கேணி, மொட்டை மாடி எல்லாமே இருக்குதுங்க. போனோடனே என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் மொட்டை மாடி மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி, ரைட் சைடில் மொட்டை மாடி மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே மாடிப்படி கொடுத்து மேலே போகலாம். இது ஃபஸ்ட் ரூம். என்ட்ரன்ஸ் ஏறும் போதே ஃபஸ்ட் ரூமு, அட்டாச் பாத்ரூம் இதுலேயும் உண்டு மேலே மாடியில்.
இது ரூம் ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பால்கனி மாதிரி இருக்கும். பால்கனி மாதிரி மெயின் ரோடு நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஒரு ரூமு, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. எல்லா வசதியும் கொண்ட இந்த வீடு அழகாக நீட்டாக இருக்குங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர்.